கன்னியாகுமரி மாவட்டம் aralvaimozhi அருகே Katradmalaiயின் அடிவாரத்தில் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையை சுட்டுக் கொன்ற பாறையின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள லூர்து அன்னை சிற்றாலயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கேப்டன் வாயில் என்று அழைக்கப்படும் இந்த பகுதியில் உள்ள இந்த சிற்றாலயத்தை கடந்துதான் தேவசகாயத்தின் கண்ணீர் சிந்த வைக்கும் கடைசி நாட்களை நாம் காண முடியும். மறைசாட்சி தேவசகாயத்தின் வாழ்க்கை பாதையில் இந்த பகுதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த சிற்றாலயத்தை ஒட்டியுள்ள ஒரு பெரிய பாறையில் வைத்துதான் devasahayampillai சுடப்பட்டார். அவருடைய உடல் பாறையிலிருந்து கீழே விழுந்த பகுதியும் இந்த சிற்றாலயத்தை ஒட்டியே அமைந்துள்ளது. அவருடைய உடலுக்கு நிழல் கொடுத்து மஞ்சள் வண்ண இலைகளை பரிசாக பெற்ற ஆலமரமும் இந்த சிற்றாலயத்தின் அருகிலேயே அமைந்துள்ளது. மறைசாட்சி தேவசகாயத்தை சுட்ட பொழுது அவரது உடலிலிருந்து தெரித்த இரத்த துளி விழுந்த இடத்தில் அமைக்கப்பட்ட செந்நிற சிலுவையையும் இந்த வீடியோவில் நாம் காணலாம்.